மூஞ்சி பாத்துட்டியா? அப்ப ஒண்ணு போட்டுருவானுங்கடா. ஓடுறா ஓடுறா ஓடுறா.
கொல்லணும் சார், அவனை என் கையால துண்டு துண்டா வெட்டி கொல்லணும்.
இங்க இதான் சார் பிரச்சனை. ஒண்ணு இங்க எதுவுமே இல்லை. இருந்தா அது ஒழுங்கா வேலை செய்யல. நூறு பேர் தப்பிக்கிறவங்க சட்டமும் வேண்டாம், லேட்டா தண்டனை கொடுக்குற சாமியும் வேண்டாம்.
பார்த்தா தப்பு பண்ணா தலையை எடுப்பாங்கன்னு தெரியும் சார். தேவையா போய் எனக்கு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய ஜெயிலர் பட ஷூட்டிங் இன்னைக்கு தொடங்கிடுச்சு. ஸோ சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க இந்த படத்தை. நெல்சன் திலீப் குமார் டைரக்ட் பண்ணுறாரு, அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இதில் யார் யார் இருக்க போகிறா அப்படிங்கிற அந்த விஷயத்தை இன்னும் படக்குழு ரிவீல் பண்ணலை. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த அத்தனை பேர் இருக்க போகிறாங்க. சிவராஜ்குமார் திருப்பியும் இப்போ உடம்பு ரெக்கவராகி வந்துட்டு இருக்கிறதுனால அவரும் இதில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கொஞ்சம் கூட கேப்பே விடல. அதாவது லாஸ்ட் வீக் தான் வந்து கூலி படத்தினுடைய ஷூட்டிங்கை முடிச்சார். உடனே வந்து இமீடியட்டாக இன்னிலேருந்து ஜெயிலர் படத்தினுடைய பார்ட் டூவில் ட ஆரம்பிச்சிட்டாரு ஷூட்டிங்கில். ஸோ இதற்கிடையே வந்து டப்பிங் ஆரம்பிக்கிறாங்க கூலிக்கு. அதுக்கும் இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதோட டப்பிங்க்கு போக போகிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கூலி படத்தை அநேகமாக மே இறுதியிலே படத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஆனால் அதுக்காக தான் பிளான் பண்ணி இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஜெயிலர் டூ வந்து சென்னையில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செட்டு போட்டு அந்த செட்டில் அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ரஜினிகாந்த் சம்மந்தப்பட்ட சில காட்சிகள்லாம் படமாக்க போகிறாரு நெல்சன் திலீப்குமார். மிகுந்த எனர்ஜியோட பக்காவாக இருக்கார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். உண்மையிலே இந்த வயசில் இவ்வளோ எனர்ஜியோட வேறு யாருமே இருக்க முடியாது. அந்த ஒரு வைப்ஸ் தான் ஒட்டுமொத்த படக்குழுவுக்கே ஒரு எனர்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணுறதுக்காக வேற லெவலில் ஸ்க்ரீன் பிளே பண்ணி வச்சிருக்காராம் நெல்சன். அதுவும் வந்து ஏற்கனவே வந்து ஜெயிலரோட பிஜிஎம்லாம் வேற லெவலில் இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து இன்னும் புதுசான ஒரு பிஜிஎத்தையும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அனிருத். ஜெயிலர் பார்ட் ஒன்ல இருந்த அதே பிஜிஎம் இதில் திருப்பியும் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெயிலர் டூ அநேகமாக தீபாவளிக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம இசைஞானி இளையராஜா லண்டன்ல வந்து தன்னுடைய சிம்பனி இசையை அரங்கேற்றி விட்டு இன்னைக்கு காலம்பர சென்னை விமான நிலையம் வந்து அடைஞ்சாரு. மிகுந்த ஒரு உற்சாக வரவேற்பு தமிழக அரசு சார்பில் இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க. அதாவது அங்கே நடந்த விஷயம் வந்து ஒரு அங்கே ஒரு ரசிகர் ஒருத்தர் போயிருக்காரு லண்டனுக்கு, இதை கேட்கறதுக்காகவே. அவர் தன்னுடைய அனுபவங்களை வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருக்காரு. உண்மையிலே அவர் எழுதுனதை படிக்கிறப்பவே தெரியுது, அதை அவ்வளவு ஃபீல் பண்ண முடியும். அதாவது நம்ம ராஜாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இசை மேதையை ஒரு சினிமாங்கிற ஒரு சின்ன வட்டத்தில் அடக்கி வச்சுட்டோம். அவர் வந்து இந்த உலகம் பூரா பறக்க வேண்டிய ஒரு பறவை, இசை பறவை, அவர் ஒரு சின்ன கூண்டுக்குள்ள அடைச்சி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அந்த சிம்பனி இசையை வந்து அவர் அங்கே ஸ்டேஜில் அரங்கேற்ற விஷயம் இருக்க பயங்கரமாக இருந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம். அந்த ஆடிட்டோரியத்தில் ஒரு எழுபத்தி ஏழு இசை கலைஞர்கள் இருக்காங்க. அந்த கலைஞர்கள் நடுவில் ஒருத்தர் க கன்வீனர் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் அதுக்கு ஆர்டர்லாம் கொடுக்க போறாரு. தன்னுடைய நோட்ஸோடு அங்கே போறாரு இளையராஜா. ஸ்டேஜில் ஏறின உடனே அவரோட டிஸ்கஷன் பண்ணுறாரு, தன்னுடைய சிம்போனி அரங்கேற்றினாரு. ஸோ நாலு செக்மெண்ட்டாக அதை பண்ணியிருந்தார் இளையராஜா. ஒவ்வொரு செக்மெண்ட்டுமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டியூரேஷனில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த சிம்போனி இசையை அங்கே அரங்கேற்றினார். அதுவும் first one, part one, part டூவோட பார்ட் த்ரீ அவர் பண்ண விஷயம் இருக்கு, அவ்வளவு ஒரு வைப்ஸு. அதாவது அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கிளாப்ஸ் பண்ண அந்த கைத்தட்டல் வந்து அடங்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு. அவ்வளவு நேரம் கண்டினியூஸாக கிளாஸ் பண்ணிட்டே இருந்தாங்க அந்த வெளிநாட்டவர்கள். அவ்வளவு லண்டன் அரங்கமே அங்கே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இளையராஜாவுடைய இசை பல பேரோட இதயத்துக்குள் ஊடுருவி ஒரு பெரிய ஒரு மேஜிக்கை நிகழ்த்திருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த ஆடிட்டோரியத்தில் ஒரு பின் ட்ராப் சைலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தது. அந்த அரங்கமே ஒரு நிசப்தமாக இருந்தது. அதில் ராஜாவினுடைய இசை மாத்திரம் தனியாக தன்னுடைய செவிகளுக்குள்ள புகுந்து இதயத்துக்குள்ள ஏதோ ஒரு மேஜிக்கை நிகழ்த்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே சொல்லியிருக்கோம், இன்னைக்கு நூற்றுல எண்பது பேரை கேட்டிங்கனாக்கா நான் ராஜா ஃபேன் அப்படிம்பாங்க. ஒரு டிராவல் வேணும் அப்படின்னா ராஜாவோட பாட்டு தான் எங்களுக்கு பல நேரத்தில் உதவிச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி சோகமாக இருக்கட்டும் ராஜா பாட்டு, சந்தோஷமாக இருக்கட்டும் ராஜா பாட்டு, துக்கமாக இருக்கட்டும் ராஜா பாட்டு, ராஜா ராஜா தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய எல்லா ஒரு சுச்சுவேஷனுக்கும் தன்னுடைய இசையை கொடுத்துருக்காரு. அவர் ஒரு இசை மேதை அப்படின்ற சொல்றதுக்கு மிக பொருத்தமான மிகச்சரியான மனிதர் அப்படின்னா அவர் தான். இந்த எண்பத்தி நாலு வயதுக்கும் அவ்வளோ ஒரு எனர்ஜியோட தன்னுடைய இசையை வந்து இன்னமும் இசை ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னா அது உண்மையிலே ஒரு காட் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். அவர் அதிகமாக கும்பிடுற அந்த திருவண்ணாமலை சிவபெருமானும் ரமண மகரிஷியும் தான் அவருக்கு இன்னும் உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவு ஒரு ஒரு சூப்பரான விஷயத்தை அங்கே பண்ணிக்கிட்டு ஒரு உலக சாதனையை நிகழ்த்திட்டு இன்னைக்கு சென்னை வந்திருக்காரு. அவருக்கு மிகுந்த வரவேற்பு கொடுத்துருக்காங்க அரசு சார்பில். எல்லாரும் சொல்லியிருக்க விஷயம் என்ன, குறிப்பாக தமிழக அரசு சார்பில் அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு, இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பெருமை இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் பெருமை இல்லை, ஒட்டுமொத்த ஆசிய கண்டத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார் இசைஞானி இளையராஜா. அவருடைய இசை வந்து உலகத்தினுடைய ஒவ்வொரு ஒரு கடைக்கோடி மக்களுக்கும் போய் சென்று சேர்ந்திருக்கு, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பெருமையான விஷயத்த ராஜா பண்ணியிருக்காரு. அவர் அழகாக இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் ஒரு நாலு வார்த்தை பேச சொன்னாங்க இளையராஜாவை. தலை குனிந்து அந்த ஆரவாரத்தை ஏற்றுக்கிட்ட ராஜா வந்து அவர் ரொம்ப பேசவே இல்லை. இந்த சிம்போனி விஷயத்தை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். தனக்கே உண்டான ஸ்டைலில். உண்மையிலே எங்கள் இசையை யாருமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ ராஜாவுடைய அந்த இசை இன்னும் இந்த உலகம் ஃபுல்லாக பரவட்டும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நம்மளும் இளையராஜாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.